இன்றைக்கி ஒர்க் முடிச்சு வரும்போதே ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. பட் ஆனால் இதை செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாகவும் இருந்தது. இப்போ செய்ய ஆரம்பித்தா தான் அட்லீஸ்ட்டு ஹஸ்பண்ட், பாப்பா எல்லாம் ஸ்கூல்லேருந்து வரதுக்கு முன்னாடி செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கூடவே ஹஸ்பண்ட்க்கு டீயும் போட ஆரம்பிச்சிட்டேன். வந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு 4 முட்டையை வந்து வேக வச்சு அதை வந்து உரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. எக்கும் வந்து பாயில் ஆயிடுச்சு. அதையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பஃப் பேஸ்ட்ரி வந்து போன வாரமே வாங்கிட்டு வந்து ஹஸ்பண்ட் வச்சுட்டாங்க. பட் இன்னைக்கு தான் செய்கிறதுக்கு டைம் இருந்தது எனக்கு. முன்னாடிலாம் அடிக்கடி செய்வேன். இப்போ என்னவோ ரொம்ப நாள் ஆச்சு, மறந்தே போச்சு இது செய்வேன்றதே. நான் ஸ்கூல்லேருந்து வந்து உடனே வந்து எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன் சம்டைம்ஸு. எங்கள் அப்பா சம்டைம்ஸ் கடையில் கஸ்டமர் இருந்தால் கூட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டுலாம் போய் எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த எக் பஃப்பும் பிடிக்கும், அப்புறம் சிக்கனு, அப்புறம் வந்து இந்த கோகோனட்டு சுகர் வச்சு ஒரு பஃப் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்வீட் பஃப், அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சிம்பிளாக எக் பஃப் தான் பண்ணேன். குழந்தைங்களுக்கும் இது பிடிக்கும். ஸோ அதனால் வந்து அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக இதை ரெடி பண்ணியாச்சு. கீதிகாக்கா ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி கிளாஸ் இருந்தது. அதனால் கீதிகா ஹோம்ஒர்க் என் கூட தான் உட்காந்து பண்ணிகிட்ருக்காங்க. இடையில இடையில அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் கொடுப்பேன். ஸோ அந்த பிரேக்கில் வந்து எனக்கு வந்து நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப்லாம் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோன்னா இது வந்து பேக் ஆகும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ இது மேலேயே வந்து கொஞ்சம் எக் வாஷ் பண்ணிவிட்டு அதுலேயே டெம்பரேச்சர்லாம் கொடுத்துருப்பாங்க. பேக் பண்ணி எடுத்துட்டோன்னா சூப்பராக பஃப் ரெடி ஆயிடுச்சு. கூடவே டீயும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி என்ன பிடிக்கும் சின்ன வயசில் அப்படின்னு?